Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிப்ஸ் செய்ய போகிறேன். என்னென்னா வந்துட்டு ஈஸியாக செய்யலாம். உருளைக்கிழங்கு தோலை வச்சு நான் இன்றைக்கி சிப்ஸ் செய்ய போகிறேன். இதெல்லாம் நான் சீவி நான் தண்ணியில் நனைச்சி இப்போ டிஷ்யூ பேப்பரில் இல்லை துணியில் வச்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா எண்ணெயில் போடும்போது நல்லா வெடிக்கும், இல்லாட்டி நம்ம மேலெல்லாம் தெரிச்சிரும். அதனால் நான் வந்துட்டு டிஷ்யூ பேப்பரில் நான் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி போடுறேன்னு. நான் கரண்டி வச்சு தான் போடுறேன், அதுவே செமையாக தெரிச்சுது. ஸோ நீங்களும் கரண்டி வச்சே போடுங்க, இது நல்லாயிருக்கும். சூப்பராக இருந்துச்சு எனக்கு. நான் டேஸ்ட்டும் பண்ணினேன். குச்சி சிப்ஸில் வந்துட்டு பொட்டேட்டோ சிப்ஸை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று, நான் வந்துட்டு சின்ன பொட்டேட்டோவில் செஞ்சுட்டு அதனால் எனக்கு எல்லாமே சின்ன சின்னதாக இருந்துச்சு. நீங்கள் நீளமான பொட்டேட்டோவாக வாங்கிக்கோங்க, உருளைக்கிழங்கு நீளமாக. எனக்கு கிடைக்கல, நான் உருண்டையான உருளைக்கிழங்கு தான் எனக்கு கிடச்சிது. நான் 2 உருளைக்கிழங்கோட தோலை எடுத்திருக்கேன், அதுவே எனக்கு கம்மியாக தான் வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தோல் சீவி எடுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சு வருங்க, ஏன்னா வந்துட்டு ஹையில் வச்சோம்னா நமக்கு வந்து கருகிடும். ஸோ நான் சிம்மில் தான் ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். இது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிப்ஸு நம்ம கடையில் சாப்பிட்ருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் 2 வாட்டி தான் போட்டேன், எனக்கு சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே வெந்துருச்சு. 1 மினிட் கூட ஆயிருக்காது. போட்ட செகண்ட்கே எடுத்துட்டேன். பஜ்ஜி எடுக்கிற மாதிரி வந்துட்டு க்ளீனாக எடுத்துருங்க, ஏன்னா வந்துட்டு கருகி போயிடும் இருக்க ஆயிலில் இருக்க இருக்க, அப்புறம் ரொம்ப கிறிஸ்பி ஆயிரும். இதுவே நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு எனக்கு. இது வந்து தயிர் சாதம் அந்த மாதிரி இதுக்கு வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வெறும் ஸ்நாக்ஸாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு எனக்கு. அடுத்து செகண்ட் ரவுண்ட் போடுறேன். இதுவே எனக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்தேன், 2 டைம்ஸ் தான் போட்டேன், எனக்கு முடிஞ்சிருச்சு.
நல்லா வேகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. நீங்கள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு கூட கிண்டலாம். நல்லா வெந்துடும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஆனால் உருளைக்கிழங்கு நல்லா கழுவிடுங்க. ஏன்னா வந்துட்டு தோலில் நிறையா மண் இருக்கும். ஸோ நல்லா தேய்ச்சி கழுவிட்டு நீங்கள் வந்துட்டு சீவி உங்களுக்கு எவ்வளோ நீளம் ஷேப்பு உள்ளி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சில இதெல்லாம் ஸ்கின்னோட வந்திருக்கும். ஸ்கின் வந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வேக வைங்க. நிறையா ஸ்கின்னோட நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, ஸ்கின் இல்லாமல் வெறும் தோல் மட்டும்தான் எடுக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு கரெக்டாக நீங்கள் வந்து கிறிஸ்பி ஆயிரும். உங்களுக்கு ஸ்கின் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் கிறிஸ்பி ஆயிரும் எல்லாமே. இப்போ வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுக்க போகிறேன் இந்த டயத்தில். எவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வெந்தோடனே சுருங்கி போச்சு. இது மாதிரி தான் இருக்கும். நான் வந்துட்டு எடுத்துகிட்டு நான் வந்துட்டு காமிக்கிறேன் எவ்வளோ கம்மியாக இருக்கும்னு. நம்ம ஒரு ஆள் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் 2 பொட்டேட்டோக்கு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு எல்லாமே. நல்லா ஆயில் ட்ரை பண்ணிவிட்டு எடுங்க. ஏன்னா வந்துட்டு இது நான் கொஞ்சம் ஆயில் உரியுது, தண்ணி நிறையா இருக்கிறதுனால ஆயிலும் தண்ணியும் சேர்ந்து நிறையா உரியுது எல்லாமே. ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு அந்த நான் வந்துட்டு ஓட்டை கிண்ணத்தில் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாக வந்திருக்கு. நான் 2 உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இவ்வளோ தான் எனக்கு வந்திருக்கு. இது கூட வந்துட்டு நான் உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்து போகிறேன். தனி மிளகாத்தூளும் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தயிர் சோறுக்கு வச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
இது வந்து கை வச்சு கிண்டாதீங்க, ஏன்னா இப்போ தான் நம்ம எடுத்துக்கிட்டு அப்படியே கிண்டிகிட்ருக்கோம். ஸோ அந்த கிண்ணத்தை வந்துட்டு உங்களால் ஆட்ட முடியும்னா ஆட்டுங்க, அப்படி இல்லைன்னா அந்த ஆயில் கரண்டி ட்ரை பண்ணிவிட்டு அந்த கரண்டிலே கிண்டிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கீர்த்தனா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் போடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்களும் புதுசாக ட்ரை பண்ணுங்கள் என்னோடய சேனல் பார்த்து. நாளைக்கு புது வீடியோட வரேன். பாய்.